ஐயா ராகுல் ராகுல் காந்தி வந்தாங்க. ராகுல் காந்தி வருவாங்கன்ட்டு எங்கள் குவார்ட்டர்ஸில் எல்லாம் டோக்கன் தரதா சொல்லி நாங்கள் குவார்ட்டர்ஸுக்கு அத்தனை மக்களும் வந்தோம். ஆனால் எங்கள் மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் நிலவும் கிடைக்கல. ஆனால் இப்போ லைவில் டிவியில் ஓடுறது பார்த்தாக்கா ராகுல் காந்தி இருந்தால் பிடிசி குவார்ட்டர்ஸ் வரதா பிடிசி குவார்ட்டர்ஸில் வந்து எல்லாம் நிவாரணம் கொடுக்கப்படுதுன்னு ஒரு பெரிய அறிவிப்பு டிவியில் ஓடி நிற்குது. எல்லாம் டிவியில் மீடியாவில் ஓடி நிற்குது.
எங்க ஊர்ல வந்து எங்களுக்கு நிவாரணம் தராத பக்கத்து ஊர்க்காரங்க வந்து எங்க ஊர்ல வந்து என்னத்துக்கு ஃபங்க்ஷன் போட்டு எடுத்துன்னு போறாங்க. எங்களுக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? துணிமணி கொடுத்துருக்காங்களா? ஏதாவது கொடுத்துருக்காங்களான்னு பாருங்க.
ஒரு பொருள் இல்லை, ஒரு வாரம் ஆகுது நாங்கள் கட்டின துணியோட.
ஏதோ ஒரு தண்ணி. அவங்க எல்லாம் மணிமங்கலத்துக்காரங்க வந்து எங்க வீட்டை எங்க ஊர்ல வந்து ஃபங்க்ஷன் கொண்டிருக்காங்க.
எல்லாம் நாங்கள் பீட்டர்ஸ் குவார்டர்ஸில் இருக்கிறோம்.
ஒருத்தராவது யார் கையில பாக்ஸ் இருக்கான்னு பாருங்க.
ஆ, யார் கையிலனாலும் இருக்கான்னு பாருங்க.
முதல் மாடி முழுக்க த வீடு தண்ணி போயிடுச்சு. துணிமணி இல்லாத என் பிள்ளைங்களை வந்து ஒரு வயசுல ஒரு பிள்ளை எல்கேஜி ஒன்று படிக்குது. ரெண்டுக்கு வெங்காயத்தை பச்சை வெங்காயத்தை தக்காளியை கொடுத்து நான் காப்பாற்றி வச்சிருக்கேன்.
பாதிக்கப்பட்டவங்க நாங்க. கவுன்சிலர் இருந்தா அவரு காப்பாத்தி எங்களை மனுஷன் நிக்க வச்சிருக்கிறாரு.
ஏகே செல்வம், இந்த சாமானை ரெடி பண்ணி வச்சுங்கப்பா.
எங்கள் கோட்டத்தில் ஒரு எழுநூறு வீடு இருக்குது சார். எழுநூறு வீட்டில் ஒரு ஆள் கூட கொடுக்கல. எல்லாம் பக்கத்து ஊரில் உள்ளவங்களாம் இங்கே ஒன்றா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
இது அரசியலா இது வந்து ஒரு பொது சேவையான்னு தெரில. மக்கள் எல்லாம் நின்று ஒருத்தரும் வாங்காமல் ஏமாந்து இன்னைக்கு வந்து வழி திரும்பி போயின்னுக்குறாங்க ஐயா.